பழைய ஏற்பாட்டு கதைகள். எரிகோ கோட்டை தகர்ந்து விழுதல். மோசே இறக்கும் நாள் நெருங்கின போது அவர் யோசுவாவை அழைத்து இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் இனிவரும் நாட்களில் யோசுவா வழிநடத்தி செல்வார் என்று அறிவித்தார். அவர்களை ஆண்டவர் அளித்திருந்த கட்டளைப்படி கானான் நாட்டிற்கு அருகில் யோசுவா வழிநடத்தி வந்தபோது யோர்தான் நதி குறுக்கிட்டது. ஆனால் நான் உங்களுக்கு தருவேன் என வாக்களித்த நாட்டை இன்று கடந்து செல்வீர்கள் என்று ஆண்டவர் கூறியிருந்தார். எனவே யோசுவா எல்லா இஸ்ரேல் மக்களையும் குருக்களையும் தங்களுடைய உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு யோர்தான் நதியை கடக்கும்படி கட்டளையிட்டார். அவர்கள் கால்கள் யோர்தான் நதியை மிதித்தபோது அது இரண்டாக பிரிந்து அவர்கள் நடந்து செல்வதற்கு வழிவிட்டது. இவ்விதமாக இஸ்ரேல் மக்கள் கடவுள் தங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்களித்த நாட்டிற்கு வந்து சேர்ந்தனர். எனினும் அந்த நாட்டிலேயே குடியிருந்த மக்களையும் அதன் மன்னர்களையும் சண்டையிட்டு விரட்ட வேண்டியதாயிருந்தது. ஆண்டவர் இஸ்ரேலருக்காக சண்டைகளை நடத்தினார். அதை அறிந்த மன்னர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக பயந்து நடுங்கினர். ஆனாலும் இஸ்ரேல் செல்லும் வழியில் எரிகோ பட்டணம் இருந்தது. எரிகோவை சுற்றியுள்ள மதில் மிகவும் உறுதியாயிருந்தது. அப்பொழுது ஆண்டவர் யோசுவாவை நோக்கி, நீங்கள் பயப்பட வேண்டாம், எரிகோவையும் அதன் மன்னனையும் நீங்கள் கைப்பற்றுவீர்கள் என்றார். அப்பொழுது யோசுவா ஆண்டவரின் கட்டளைப்படி போர் செய்ய தகுதியுள்ள அனைவரும் நகரை சுற்றி வரும்படி கூறினார். இவ்விதமாக 6 நாட்கள் சுற்றி வரவும் 7ஆம் நாளில் நகரை 7 தரம் சுற்றி வரவும் கட்டளையிட்டார். 7ஆம் நாளில் ஆரவாரத்தோடு 7வது முறை எக்காளம் ஊதி சுற்றி வரும்படி எரிகோ மதில் இடிந்து விழும் என்றும் அவரவர் தங்களுக்கு நேராக இடிந்த மதிலின் வழியாக நகருக்குள் ஏறி சென்று நகரை பிடிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டார். இஸ்ரேல் மக்கள் யோசுவாவின் சொற்படி செய்தபோது எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. மக்கள் நகருக்குள் ஏறி சென்று நகரை கைப்பற்றினர்.
நகரத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் தீயிட்டு எரித்தனர். இவ்விதமாக கடவுள் யோசுவாவோடிருந்து இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி வந்தார். கடவுள் இஸ்ரேல் மக்களுக்காக போர்களை நடத்தி அங்கு வசித்து வந்த அனைத்து மன்னர்களையும் விரட்டி அடித்து தாம் வாக்களித்த நாடுகள் அனைத்தையும் யோசுவா மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார்.